10th ஸ்டாண்டர்டில் இயல் 8ல் இருக்க புறப்பொருள் இலக்கணம் பார்க்க போகிறோம். புறப்பொருள் இலக்கணம் என்னென்னா அரசர்களுடைய வீரம், கொடை, ஆட்சி சிறப்பு இதெல்லாம் பற்றி பார்க்கறதுக்கு பேர் தான் இந்த புறப்பொருள் இலக்கணம் அப்படின்னு. இது வந்து வெற்றி முதலாக என்ன பண்ணும், 12 வகைப்படும். ஓகேவா? நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வெச்சி திணை. வெச்சி திணைனா என்னென்னா, ஆரம்ப காலகட்டங்களில் மக்கள் வந்து சின்ன சின்ன குழுக்களாக தானே வாழ்ந்தாங்க. அந்த குழுக்களோட சொத்துக்களாக எதை கருதுனாங்கன்னா, அவங்க வளர்த்த ஆடு மாடுகளை தான் அவங்களோட சொத்துக்களாக கருதுனாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை வீழ்த்தணும்னு நினச்சா அவங்களோட ஆண் நிறைகளை வந்து கவர்ந்துட்டு வந்துடுவாங்க. ஆடு மாடுகளை என்ன பண்ணுவாங்கன்னா கவர்ந்துட்டு வருவாங்க இல்லையா? அப்போ போய் அந்த வெச்சி பூவை சூடிக்கிட்டு போவாங்க. அந்த ஆண் நிறைகளை கவர்றதுக்காக வெச்சி பூவை வந்து சூடிக்கிட்டு போவாங்க. ஓகேவா? வெச்சி பூ அப்படின்னா என்னென்னா, நம்ம இட்லி பூ பார்த்துருப்போம் இல்லையா? இது வந்து லைட் ரோஸ், பிங்க், ஆரஞ்சு, நல்ல ரெட்டுலலாம் இருக்கும் இல்லையா? அந்த இட்லி பூவை தான் வந்து இவங்க வெச்சி பூ அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்க்க போகிறது கரந்தை திணை. கொட்டை கரந்தைன்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த வாடாமல்லி மாதிரியே வயல்லலாம் அறுத்ததுக்கு அப்புறம் ஒரு பூ பூத்துருக்குல்ல, நீங்களாம் வயலுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பூ பேர் தான் இந்த கரந்தை பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்களோட ஆடு மாடுகளை இவங்க கவர்ந்துட்டு வந்துட்டாங்க இல்லையா? கவர்ந்து வந்த நிறைகளை வந்து மீட்கிறதுக்காக போகிறவங்க இந்த கரந்த பூவை வந்து என்ன பண்ணுவாங்க, சூடிக்கிட்டு ஆணிரைகளை மீட்கிறதுக்காக போவாங்க. அப்படி ஆணிரைகளை மீட்கிறதுக்காக கரந்த பூவை சூடிக்கிட்டு போனாங்கன்னா அது கரந்தை திணை அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேவா? அடுத்து பார்க்க போகிறது வஞ்சி திணை. ஃபஸ்ட்டு வந்து ஆணிரைகள் வந்து சொத்தாக இருந்ததுனால அந்த ஆணிரைகளை கவர்றதுக்கு வெச்சி பூவையும் அதை மீட்கிறதுக்கு கரந்த பூவையும் சூடிக்கிட்டு போனாங்க இல்லையா? அதுக்கப்புறமா அந்த நாடு மண், நாடு தான் வந்து சொத்தாக மாறியது. அந்த நாட்டை வந்து கைப்பற்றுறது தான் வந்து போராக மாறினுச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஆணிரைகள் சொத்தாக இருந்ததுனால ஆணிரைகளை கவர்றது தான் வந்து போராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து நாடு தான் சொத்துன்னொன்னே நாட்டை கவர்றது வந்து போராக மாறுனுச்சு இல்லையா? அந்த மண்ணாசை காரணமாக என்ன பண்ணாங்கன்னா, பகைவர் நாட்டை கைப்பற்ற கருதி வஞ்சி பூவை சூடிக்கிட்டு போருக்கு வந்து போகிறது வஞ்சி திணை. ஓகேவா? மண்ணாசை காரணமாக வஞ்சி பூவை சூடிக்கிட்டு போருக்கு போகிறது தான் வந்து இந்த வஞ்சி திணை. வஞ்சி இது எப்படி இருக்குன்னா பொசு பொசுன்னு மருதாணி பூக்கள் மாதிரி இருக்கும். இந்த பூ பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னா வெள்ளை நிறத்தில் மருதாணி பூக்கள் மாதிரி இருக்கும். அந்த பூவை சூடிக்கிட்டு போருக்கு போகிறதுக்கு பேர் தான், அந்த வஞ்சி பூவை சூடிக்கிட்டு போருக்கு போகிறதுக்கு பேர் தான் வஞ்சி திணை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்தது பாருங்க, காஞ்சி திணை. இப்போ வந்து தன்னோட நாட்டை வந்து கைப்பற்றிட்ட வந்துட்டா உடனே வந்து நம்ம கொடுத்துருவோமா? கொடுக்க மாட்டோம் இல்லையா? தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்று அரசனோடு இந்த காஞ்சி பூவை சூடிக்கிட்டு எதிர்த்து போரிடுவாங்க. ஓகேவா? நாட்டை வந்து கைப்பற்றுறதுக்காக வஞ்சி பூவை சூடிக்கிட்டு வருவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காஞ்சி பூவை சூடிக்கிட்டு எதிர்த்து போரிடுவாங்க. எதிர்த்து போரிடாமல் வந்தோடனே இந்தாங்க நான் தூக்கி கொடுக்க முடியும், கொடுக்க மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி எதிர்த்து போரிடுறதுக்கு பேர் தான் இந்த காஞ்சி திணை. ஓகேவா?
நெக்ஸ்ட்டு நொச்சி திணை. கருநொச்சி நொச்சிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுவுமே கொசுக்கள்லாம் வராமல் இருக்கணும்னா நொச்சி இலை வைப்பாங்க இல்லையா, அதுதான் வந்து நொச்சி. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், திருடர்கள் வராங்கன்றதுக்காக வீட்டுக்கு வந்து கதவு போட்டு நம்ம வீட்டை வந்து பாதுகாக்கிறோம் இல்லையா, அதை மாதிரி அந்த காலத்தில் வந்து நாட்டை கைப்பற்ற வந்துருவாங்கன்றதுக்காக கோட்டைகள் வந்து கட்டுனாங்க. ஓகேவா? நாட்டை வந்து கைப்பற்ற அடுத்த மாற்றரசன் வந்து நம்ம நாட்டை பிடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக கோட்டைகள் வந்து கட்டப்பட்டுச்சு. அந்த கோட்டையை வந்து காக்கிறதுக்காக உள்ளிருந்தே வந்து முற்றுகையிட்ட, நம்ம நாட்டை கைப்பற்றுறதுக்காக வந்த பகைவரோடு அந்த கோட்டையை சுற்றி முற்றுகையிட்ட பகைவரை வந்து எதிர்த்து அந்த கோட்டைக்குள்ளே இருந்தே வந்து நொச்சிப்பூவை சூடிக்கிட்டு போரிடுறதுக்கு பேர் தான் நொச்சித்திணை. சரியா? மாற்றரசன் வந்து நம்ம கோட்டையை கைப்பற்றுறதுக்காக வந்து கோட்டையை வந்து முற்றுகையிட்டுட்டாங்க. அம்முற்றுகையிட்ட மாற்றரசனோடு உள்ளிருந்தே அந்த நொச்சிப்பூவை சூடிக்கிட்டு போரிடுறதுக்கு பேர் தான் இந்த நொச்சித்திணை. ஓகேவா? அடுத்தது பாருங்க, உழிஞை திணை. மாற்று அரசனோட கோட்டையை வந்து கைப்பற்ற உழிங்கை பூவை சூடிக்கிட்டு தன்னோட வீரர்களோட அதனை சுற்றி வளைக்கிறதுக்கு பேர் தான் உழிங்கை திணை. மாற்றரசனோட அவங்க என்னதான் உள்ளேருந்து போரிட்டாலும் நம்ம வந்து எப்படியாவது அந்த கோட்டையை கைப்பற்றணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, உழிங்கை பூவை சூடிக்கிட்டு தன்னோட வீரர்களோட அந்த கோட்டையை வந்து சுற்றி வளைக்கிறதுக்கு பேர் தான் இந்த உழிங்கை திணை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்தது இந்த உழிங்கை அப்படின்றது இந்த முடக்கற்றான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, முடக்கத்தான் கீரை கால்லாம் வலிச்சாக்க சூப்பு வச்சு குடிப்பாங்க இல்லையா, அந்த முடக்கத்தான் தான் வந்து இந்த உழிங்கை பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது தும்பை திணை. தும்பை திணைனா இவங்க வந்து சுற்றி வளைச்சிட்டாங்க, வேறு வழி இல்லாமல் ரெண்டு பேரும் போரிட வந்து தானே ஆகணும். ரெண்டு அரசர்களும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த தும்பை பூவை வந்து மாலையாக போட்டுக்குவாங்க. ரெண்டு பேருமே ஒரே பூவை தான் மாலையாக போட்டுப்பாங்க. மாலையாக போட்டுட்டு போர்க்களத்தில் வந்து யாரோட வீரம் பெரிது அப்படின்றதுக்காக டைரெக்டாக போரிடுறதுக்கு பேர் தான் என்னது, இந்த தும்பை திணை. ஓகேவா? வீரர்களும் அரசர்களும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, எதிர்த்து ஒருவரை ஒருவர் எதிர்த்து போரிடுறதுக்கு பேர் தான் இந்த தும்பை திணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ரெண்டு பேருமே வந்து போர்க்களத்தில் தும்பை பூ மாலையை சூடிக்கிட்டு, வீரர்கள்லாம் தும்பை பூவை சூடிக்கிட்டு போர்க்களத்தில் யாரோட வீரம் பெருசு அப்படின்றதுக்காக எதிர்த்து போரிடுறதுக்கு பேர் தான் இந்த தும்பை திணை. ஓகேவா? போர் திணைகள் வந்து படிப்படியாக வளர்ச்சி அடைந்ததுக்கு அப்புறமா ஒரு நாட்டை வந்து கைப்பற்றணும்னு நினச்சா முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நாட்டில் இருக்க ஆண் நிறைகளை வந்து ஃபஸ்ட்டு கவர்ந்துட்டு வருவாங்க. ஓகேவா? இதான் வந்து ஸ்டார்டிங். நான் வந்து உன்னோட ஆண் நிறைகளை கவர்ந்தாட்டா நான் வந்து உன் கூட போருக்கு வரப்போகிறேன் அப்படின்றத அறிவிக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, ஆணிரைகளை கவர்ந்து வருவாங்க. ஓகேவா? இந்த தும்பப்பூ தெரியும் இல்லையா, ரோட்டு ஓரத்துல எல்லாம் வெள்ளையா சின்ன சின்னதாக முளைச்சிருக்கும் இல்லையா, வெள்ளை வெள்ளேர்னு ரவுண்ட் ரவுண்டாக கோத்து கோத்து விளையாடுவோம் இல்லையா, அது பேர் தான் இந்த தும்பை. ஓகேவா? அடுத்து ரெண்டு பேரும் எதிர்த்து போரிட்டாங்கன்னா என்ன வரும், வாகை. யார் வந்து வெற்றி பெறாங்களோ அவங்க தானே வெற்றி. இந்த வந்து வாகை அப்படின்னாவே வெற்றின்னு தானே அர்த்தம். யார் வந்து வெற்றி பெறாங்களோ அந்த போரில் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, வாகை பூவை சூடி மகிழ்ச்சி அடைவாங்க. ஓகேவா? ரெண்டு அரசர்களும் போர் புரிவாங்க, தும்பை பூவை சூடிக்கிட்டு. யார் வந்து வெற்றி பெறாங்களோ அவங்க வந்து வாகை பூவை சூடிக்கிட்டு மகிழ்ச்சியாக இருப்பாங்க.
ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாடான் திணை. பாடான் திணைனா இது அரசர்களை பற்றி மட்டும் கிடையாது, பாடுவதற்குரிய சிறந்த ஆளுமைகள், ஏதோ ஒரு ஆளுமை, ஏதோ ஒரு மனுஷங்களோட கல்வியை பற்றியோ வீரத்தை பற்றியோ செல்வத்தை பற்றியோ புகழை பற்றியோ அவங்களுடைய கருணையை பற்றியோ போற்றி பாடுவது தான் வந்து இந்த பாடான் திணை அப்படின்னு சொல்கிறாங்க. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை பாடான் திணை. ஓகேவா? பாட தகுதியுடைய ஒரு ஆண்மகனோட கல்வியாக இருக்கலாம், வீரமாக இருக்கலாம், செல்வமாக இருக்கலாம், புகழாக இருக்கலாம், கருணையாக இருக்கலாம். இதில் ஏதோ ஒன்றை பற்றி போற்றி பாடுறதுக்கு பேர் தான் இந்த பாடான் திணை. பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை பாடான் திணை அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இந்த திணையில வந்து போரை பற்றி மட்டுமே சொல்லாமல் பிற மாண்புகளையும் வந்து பாடுவது தான் இந்த பாடான் திணை. ஓகேவா? போரை பற்றி மட்டுமே சொல்லாமல் அவங்களோட மற்ற மாண்புகளையும், அவங்களோட கல்வியாக இருக்கலாம், வீரமாக இருக்கலாம், செல்வமாக இருக்கலாம், இந்த மாதிரியான மற்ற மாண்புகளையும் பாடுவது தான் வந்து இந்த பாடான் திணை. ஓகேவா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொதுவியல் திணை. ஓகேவா? வெச்சி முதல் பாடான் திணை வரை உள்ள புறத்திணைகளில் புறத்திணைகளில் பொதுவானவற்றையும் அதில் இருக்க ஏதோ ஒரு பொதுவான விஷயங்களையும் அதில் கூறப்படாத விஷயங்களையும் பற்றி கூறுறது தான் இந்த பொதுவியல் திணை. சரியா? வெச்சி முதல் பாடான் வரை உள்ள புறத்திணைகளில் பொதுவான விஷயங்களையும் அடுத்தது வந்து அதில் சொல்லப்படாத விஷயங்களையும் சொல்கிறதுக்கு பேர் தான் என்னது? பொதுவியல் திணை. ஓகேவா? அடுத்தது பாருங்க, கைக்கிளை அப்படின்றது ஒரு தலை காமம், ஒன் சைட் லவ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் வந்து ஒரு தலை காமம். பெரும் திணை அப்படின்றது பொருந்த காமம், லேடிஸ் லேடிஸ் கல்யாணம் பண்ணிக்கிறது, ஜென்ட்ஸ் ஜென்ட்ஸ் கல்யாணம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த பெரும் திணையில் வரும். ஓகேவா? ஓகே, thank you. இந்த லெசன் முடிஞ்சிருச்சு.